ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த சூப்பரான கரம் சுண்டல் செய்கிறது எப்படி என்று பார்ப்போம் வாங்க. வச்சுருக்கேன். நிறைய தண்ணி தேவையில்லை. இதில் உள்ள தண்ணி காணும். இந்த மட்டம் அது இந்த மூடி இருக்கக்கூடிய தண்ணி விட்டால் காணும். ப்ரெஷர் குக்கர் வந்து நிறைய தண்ணி எடுக்காது. என்ன டூ விசிலில் குக் ஆகிடும். அதுக்கு தேவையான உப்பு போடுறேன். இப்போ இந்த கரம் சுண்டலுக்கு போடுறதுக்கு இந்த மாங்காய், பச்சை மாங்காய் போடணும். இங்கே பெருசாக புளி இருக்காது இந்த மாங்காய். இதை நான் இப்போ கட் பண்ணிக்க பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. இதை குட்டி குட்டி பைட் சைஸாக நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது இப்போ கொதிச்சு கொஞ்சம் சூடாகி வந்துட்டுது அந்த தண்ணி. இதை நான் இப்போ மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு டூ விசில் வச்சு எடுக்க போகிறேன். பாருங்க, இந்த சுண்டல் நல்லாவே அவிஞ்சு எயிட் ஹவர்ஸ் ஊறினபடியாக நீங்கள் நிறைய நேரம் குக் பண்ணக்கூடாது. இப்போ இந்த குக் பண்ண கரைஞ்சிடும். கரம் சுண்டலுக்கு கொஞ்சம் சுண்டல் வந்து கடிப்பட வேணும். கொஞ்சமாக ஒயில் விட்டு கொஞ்சமாக கடுகு போடுறேன். மிளகு டேஸ்ட்டுக்காகத்தான், உங்களுக்கு விருப்பமெண்டா போடலாம், இல்லைன்னா போடாமல் விடலாம். மிளகு இந்த எண்ணெயில் பொரிஞ்சு கடிபடைக்க டேஸ்ட்டாக இருக்கும். வெடித்தா அதுன்ற டேஸ்ட்டே நல்லா இருக்கும். பவுடர் கொஞ்சம் தனியாக சில்லி பவுடர் கொஞ்சமாக போடுறேன். இது வந்து இவ்வளவுக்கும் ஒரு டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ போடலாம். நான் இது ஒரு பத்து பேர் சாப்பிடக்கூடியது செய்கிறேன். அதுபடியாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. இந்த ஃப்ளேமை ஓஃப் பண்ணிட்டு தான் செய்யணும், இல்லைன்னு சொன்னால் கருத்திடும். இதுக்குள்ள நான் இந்த குக் பண்ணி வச்ச இந்த கடல் இதை அதுக்குள்ளே போடுறேன். பண்ணி விட வேணும். இந்த டைமில் நீங்கள் உப்பும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது எனக்கு உப்பு காணுமா இருந்தது. பாருங்க, இது நல்லாவே இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மல்லியில் போடுறேன், அதுவும் டேஸ்ட்டுக்கு தான், நிறைய போட தேவையில்லை. பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சுண்டல் சாரி இந்த கரம் சுண்டல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்க, பைட் சைஸில் தேங்காய் கோகோனட் எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். ஒனியனும் எடுத்து சின்ன சின்ன பைட் சைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெட் ஒனியன் ரெட் ஒனியன் கொஞ்சம் ஸ்ட்ராங் நல்லா இருக்கும். அதுவும் உங்களோட அளவுக்கு போடலாம், இவ்வளோ டேஸ்ட் வேணுமெண்டு. மாங்காய் இது கொஞ்சம் புளி இல்லை, ஆனால் மாங்காய் அந்த கடி படைக்க டேஸ்ட் நல்லா இருக்கும். அதை விட கொஞ்சமாக பைனாப்பிள், பைனாப்பிளும் விருப்பமெண்டா நீங்கள் போடலாம். இந்த பைனாப்பிள் நல்லா இனிப்பில்லை, கொஞ்சம் புளிக்குது, அதால் தான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்போ நல்லாவே ஆறிட்டுது.
இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். சூப்பராக இந்த கரம் சுண்டல் ரெடி ஆகிருக்குது. சூப்பராக கரம் சுண்டல் ரெடியாக இருக்குது. இது ரோட்டு கடை, பீச் சைட்டில் எல்லாம் நிறையவே ஃபேமஸ் ஸ்ரீலங்கா, இந்தியாவில். நீங்களும் இப்படி வீட்டை செய்து பாருங்க. இது வெரி ஈஸியாக செய்யலாம். ஒன்லி இந்த சிக் பீஸை ஊற வச்சு குக் பண்ணி எடுக்கிறது தான். இப்போ இந்த எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு புளி எல்லாமே இதில் இருக்குது. நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எந்த எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நீங்கள் நிறையவே எங்களோட சேனலுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thank you.